ராசிதமிழ் நேயர்களுக்கு சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணனின் வணக்கம். விசுவாவசு வருஷம் 2025 ஐப்பசி மாத பலன்கள் இப்ப நம்ம பார்க்கலாம். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை இந்த மாத பலன் அப்படின்றது நடக்கும். முதல்ல வந்து நம்ம மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஐப்பசி மாதம் அப்படிங்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நீச்சத்தன்மைக்கு வந்துருவாரு. அப்ப ஒரு அதிகார பவர், ஒரு நிர்வாக திறமை, ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல வந்து ஒரு முதன்மை பண்போட தலைமை பண்போட இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்ற எல்லா விஷயங்களுமே சூரிய பகவான் நீச்சத்தன்மைக்கு வர்றதுனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய சூழல் பொதுவாகவே உண்டு. மேசராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியாதிபதி வந்து 16 தேதி வரையிலும் பேரான இடத்துல 7ஆம் இடத்துல துலாத்துல இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துக்கு மாறிடுவாரு செவ்வாய் பகவான். ஆனா மாத முதல்ல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய 5ஆம் அதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்துல நீச்சத்தன்மையில வந்து உட்கார்ந்துருவாரு. இது வந்து நம்ம ஒரு அதிகார பவர்ல இருக்கிறதோ மற்ற விஷயங்களோ ஒரு தலைமை பொறுப்போட இருக்கிறதுலயோ எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் நம்ம பாதுகாப்பா இருக்கணும். அந்த விஷயங்கள்ல வந்து அதிகமான தவறான முடிவுகள் எடுக்கிறதோ இல்ல வந்து வேற விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து நான் தான் வந்து செய்வேன்ற மாதிரி முன்னிலைப்படுத்தி போறதோ இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். இது அதிகபட்சமா வந்து பாத்தீங்கன்னா அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க, ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு மத குருமார்களா இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க இந்த விஷயத்துல கொஞ்சம் வந்து நிதானமா தன்மையா நடந்துக்கணும் அப்படின்ற அமைப்பு இந்த மாசத்துல இருக்கும். குரு பகவான் 4வது இடத்துல வந்து உச்சமாயி உட்கார்றாங்க. அப்ப பொருளாதாரம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு நல்லா இருக்கும். 4வது இடம் அப்படிங்கும் போதே வந்து வீடு, வண்டி, வாகனம், மண்மனை, பூமி யோகம் அப்படின்றது அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். பொருளாதார விஷயம் நல்லபடியா எடுத்து கொடுக்கும். ஆனா வந்து புத்திர ஸ்தானத்துக்கான அதிபதி சூரிய பகவான் நீச்சத்தன்மையில வர்றதுனால கொஞ்சம் குழந்தைகளுக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவுகள், பிரச்சனைகள், அவங்களுக்கு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் மனசு செலுத்துறது இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்துடும். புத்திரபாகியம் கிடைக்கிறது கூட கொஞ்சம் தாமதமாகக்கூடிய சூழ்நிலைன்றது அந்த மாசத்துல வரலாம். ஆனாலும் ஒரு நல்ல விஷயம் அந்த மாசத்துல என்ன இருக்குன்னா அந்த அந்த ஐதீகம் பாருங்க. அதாவது அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய அந்த மாதத்துலதான் குழந்தை பேருக்கான விஷயத்துல வந்து சஷ்டி பெருவிழாவையும் வச்சிருக்காங்க நம்மளுக்கு ஐதீகமா. அப்ப இந்த மாதிரி ஆகுது. இந்த டைமிங்ல நீங்க சஷ்டி பெருவிழா பண்ணீங்கன்னா புத்திரபாகியம் நல்லா இருக்குன்ற விஷயத்த அதுல கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா புத்திரபாகியம் தடைபடக்கூடிய சூழல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதற்கான ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போற மாதிரி வரும். மற்றபடி உங்க தொழில் விஷயம், உங்க வேலை விஷயம் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அப்படியே நடத்திக்கிட்டே போகலாம். ஆனா எங்க போனாலும் எங்க வந்தாலும் நம்மளுடைய விஷயங்கள்ல வந்து நான் வந்து பெரிய ராஜா மாதிரி இருப்பேன், நான் தான் பெரிய லெவல்ல இருக்கேன் அப்படின்ற மாதிரியான கெத்து காட்டக்கூடிய சூழ்நிலையில போயிடக்கூடாது. அடக்க ஒடுக்கமா நம்ம என்ன பண்ணமோ என்ன செஞ்சோமோ அதை மட்டும் அப்படி செஞ்சுட்டு வரதுக்கு தான் பார்க்கணும். மேசராசி நண்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்லா ஒரு விஷயங்கள் பண்ணிக்கலாம். குழந்தைகளோட ஆரோக்கியத்துல படிப்புல கொஞ்சம் தடை ஏற்படும். மற்ற தொழில் விஷயங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமா வரும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. இதை பயன்படுத்திக்கோங்க. பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி வந்து நீச்சத்தன்மையில இருக்காரு. ஒரு ஒரு 20 நாள் பக்கம் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் உங்க ராசிக்கே வருவாரு. அது இல்லாத வந்து சுக்கிர பகவான் நீச்சத்தன்மையில இருக்கிறதுனால துணை கிட்ட கொஞ்சம் அன்பா பாசமா இருக்கணும். கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சத்தம் போட்டுக்க கூடாது, வாக்குவாதங்கள் வச்சுக்க கூடாது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். இந்த மாசத்துல உங்க தனஸ்தானத்துல இருந்த குரு பகவான் வந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு முயற்சி சான விஷயம்தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா உச்சஸ்தாதியில தான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாத வந்து பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைங்கிறது நல்லா இருக்கும். மற்றபடி உங்களுடைய தொழில் விஷயம் நல்லா இருக்கும். உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து தொந்தரவுகள், அதாவது ஏதாவது பெண்டிங் பணம் மற்ற விஷயங்கள் எல்லாம் வராம இருந்ததுன்னா அது கொஞ்சம் பெண்டிங்ல கிடப்புல போடுற மாதிரி ஆயிரும். அதனால அந்த பண விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. துணைக்கிட்ட ஆதரவா இருங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து பிரச்சனையான சூழ்நிலை வரும். அதனால குழந்தைங்களோட ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். எல்லா விஷயங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா முழு முதல் கடவுள், அதாவது கிரகங்களுக்கு முதன்மையானவர் சூரிய பகவான். அப்ப எல்லா ராசிக்காரங்களுக்குமே சூரிய பகவான் நீச்சத்துல வர்றதுனால ஏதாவது ஒரு சில உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகளை குறைவுகளை கொடுக்கதான் செய்வாரு. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் இந்த மாசம் கவனமா பாத்துக்கணும். அதனால இந்த டைமிங்ல என்ன செஞ்சீங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு போங்க. புதிய திட்டங்கள் மற்ற விஷயங்கள் எதுவும் வேண்டாம். வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் கொஞ்சம் நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தையும் குடும்ப விஷயத்துல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் இல்லாமையும் கொஞ்சம் கடந்து வந்தீங்கன்னாவே போதும் அப்படின்ற மாதிரி ஐப்பசி மாச பலன் ரிஷப ராசிக்கு இப்படி இருந்துட்டு இருக்காங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு அவங்க ராசியிலே உட்கார்ந்து இருந்த, அதாவது அவங்களுடைய 7ஆம் அதிபதி ராசியில உட்கார்ந்து இருந்தாரு. அவர் இப்ப வந்து தனத்துக்கு வந்திருக்காரு. தனஸ்தானத்துல தன காரக உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா நல்ல விஷயமா நடக்கக்கூடிய சூழ்நிலைன்றது நல்லா இருக்கும். அப்ப பணம் பொருளாதார விஷயங்கள் நல்லா வரும். ஏற்கனவே வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்டிங்ல பணம் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்ப உங்களுக்கு வந்து திரும்ப வந்து ரெக்கவர் ஆகி உங்க கைக்கு வர ஆரம்பிக்கும். நிலுவையில் இருக்கிற பணமா இருந்தாலும் வந்துரும், கொடுத்த பணமா இருந்தாலும் வந்துரும். அப்ப இந்த டைமிங்ல பொருளாதார விஷயத்துல பண விஷயத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றதும் கிடைக்கும். தங்கம் உச்சத்துக்கு போறது அப்படின்றது இருந்தாலும் கூட, ஏன்னா குரு பகவான் அப்படின்றது தங்கம், கடக வீட்டுக்கு வந்து உச்சம் பெற போறாரு. அப்ப ஹைலைட்டா வந்து 10,000க்கு மேல எல்லாம் போய்கிட்டே இருக்கு இப்பவே. இருந்தாலும் வந்து ஒரு நகை நட்டு எடுக்கக்கூடிய சூழல், ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை செஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிதுனராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கும். துணைக்கிட்டையும் கொஞ்சம் நல்ல வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், ஏதாவது தொந்தரவுகள் இருந்தா கூட அவங்க கிட்டயும் இப்ப வந்து நல்லா அந்யோன்யமா இருக்கக்கூடிய சூழல் வரும். இந்த டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தெல்லாம் நீங்க நல்லா ஏற்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. உங்களுடைய மூணாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் அவர் வந்து உங்களுடைய 5ஆம் இடத்துல வந்து நீச்சமாகிறாரு. இப்ப குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் அவங்களுக்கு ஏதாவது படிப்பு விஷயத்துல டல் ஆகிறதோ, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகளோ, பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது வந்து வழக்குகளோ இருக்கிற மாதிரியான சூழ்நிலையோ இல்ல வழக்கு வரக்கூடிய சூழ்நிலையோ வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி மிதுனராசி நண்பர்களுக்கு இருக்காங்க. கடகராசி நேயர்களுக்கான ஐப்பசி மாத பலன். உங்க ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சமாயி உட்கார்றாரு. ஜென்மத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. இன்ன வரைக்கும் மிதுனத்துல இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வந்திருக்காரு. ஜென்மகுரு வனவாச அமைப்பு அப்படின்றது உண்டு. இது வனவாசம்ன்றது அந்த காலத்துல வந்து இதிகாசங்கள்ல புராணங்கள்ல இடம் விட்டு இடம் போறத சொன்னாங்க. அதுவே இப்ப வந்து நம்ம வேலைக்காக இடமாற்றங்கள் பண்ணிக்கிறது, ஒரு வீடு குடியிருக்கிறத இடம் மாற்றமாகிறது, ஒரு தொழில் பண்றோம் அப்படின்றத அந்த தொழில் இடமாற்றம் பண்ணிக்கிறது, விவசாயம் சார்ந்த விஷயம் பண்றீங்கன்னா எங்கேயாவது போய் இடம் மாறி போய் விவசாய நிலங்களை வந்து குத்தகைக்கு எடுத்து விவசாயங்கள் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான இடமாற்றமா நம்ம அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதாவது அந்த இடமாற்றத்தை நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த இடமாற்றம் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வரைக்கும் போகக்கூடிய யோகா அமைப்பையும் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். உங்களுடைய தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் அவரு நீசத்தன்மைக்கு வந்துடுறாரு. அப்ப பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ரெண்டுல வந்து கேதுவும் இருக்காங்க, அஷ்டமத்துல வந்து ராகுவும் உட்கார்ந்துருக்காங்க. இடமாற்றம், அலைச்சல், மனக்குழப்பம், கஷ்டம், பயம், எல்லா தொந்தரவுகளும், ஏதாவது ஒரு விஷயத்துல நிம்மதி இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கிறதும், எதை சார்ந்த விஷயங்கள்லயோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே ஒரு व्यசனத்தோடையும் ஓடக்கூடிய சூழலுமாவும் இருக்கும். இந்த டைமிங்ல கொஞ்சம் கடவுள் வழிபாடுகள், அதாவது சந்திர பகவான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அம்மனுடைய வழிபாடு அப்படின்றது நல்லா இருக்கு. சாதாரண மாரியம்மன் வழிபாடு எடுத்துக்கலாம். குருவும் உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு பகவானுடைய வழிபாடும் எடுக்கலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடும் எடுத்துக்கலாம். நீங்க வந்து இந்த டைமிங்ல ஒரு புதிய திட்டங்கள் செயல்கள் அப்படின்றது வேண்டாம். ஏற்கனவே தொழில் விஷயங்கள்ல இருந்ததுன்னா இடமாற்றம் கிடைச்சிரும், வேலை விஷயத்துல இடமாற்றம் கிடைச்சிரும். கணவன் மனைவிக்குள்ளார தேவையில்லாம வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பிரகஸ்பதி பிக் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்க உடல்லயே சரீரத்திலேயே உட்கார்றதுனால தேவையில்லாம மன உளைச்சல்களும் பொருளாதார நஷ்டங்களும் பிரச்சனைகளும் கொடுக்கும். அதனால இந்த டைமிங்ல இந்த மாசத்துல ஒரு விஷயத்த பண்ணி நம்ம வந்து பெரிய லெவல்ல பிசினஸையோ மற்ற விஷயங்களோ டர்ன் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு போயிட வேணாம். சாதாரண காரியங்கள் அப்பப்ப செய்யற விஷயங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஆனா யாருக்கிட்டையுமே வாக்கு கொடுக்கறதோ ஏதாவது விஷயங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களோ இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி கடகராசி நேயர்களுக்கு இருக்காங்க. சிம்மராசி அன்பர்களுக்கான அமைப்பை பார்ப்போம். சிம்மராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டபுள் அடியில பிரச்சனையில ஓடிக்கிட்டு இருக்காங்க அவங்க. திருக்கணித ரீதியா அஷ்டம சனிக்கான தாக்கமும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மத்திலேயே கேது வேற உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாத அவங்களுடைய ராசியாதிபதியே வந்து நீச்சத்துல உட்கார்ந்துருவாரு. ஐப்பசி மாதம் துலாத்துல வந்து நீச்சத்துல உட்கார்ந்துருவாரு. அப்ப இந்த டைமிங்ல அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, ஒரு மேலதிகாரியா இருக்கிறது, ஒரு அதிகார பவர்ல இருக்கிறது, ஒரு தலைமை பண்போட இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமா இல்லைன்னா அதுல இருந்து கீழே இறங்கக்கூடிய சூழல் அப்படின்றது வந்துரும். இந்த டைமிங்ல அதுக்கான முயற்சிகளும் எடுக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஹைலைட்டா வந்துருவோம், ஒரு பெரிய லெவல்ல வந்துடலான்ற மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் அதுல தடைகள் வர மாதிரி இருக்கும். மன குழப்பங்கள், எதை சார்ந்தாவது ஒரு வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், எதையாவது செய்ய போனா அதுல ஒரு சில தடைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதனால சிம்மராசி அன்பர்கள் வந்து சிம்மம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சிவன் வழிபாடு. அதனால தீபம், அது நெருப்பு வீடு. அப்ப தீப வழிபாடு எங்க வேணாலும் தீப வழிபாடு போயிட்டே இருங்க. திருவண்ணாமலை தீபமா இருக்கலாம், சாதாரணமா வீட்டுல தீபம் வச்சு கும்பிடுறதா இருக்கலாம். அந்த டைம்ல சூரியனுடைய உங்க ராசியோடைய ராசி அதிபதியோட பவர் குறையறதுனால அதிகாலை எந்திரிச்சு சூரியனை நமஸ்காரம் பண்றதா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி சின்ன சின்ன தொந்தரவுகளோ மற்ற விஷயங்களோ எதா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து ரிலீஃப் ஆகிக்கிட்டு வர்றதுக்கு தான் பார்க்கணும் இந்த மாசம். அதனால சிம்மராசி அன்பர்களும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பெரிய லெவல்ல கொண்டு போறத ஆலோசனைகளை நிறுத்திக்கிட்டு ஏற்கனவே என்ன செஞ்சீங்களோ அதை மட்டும் அப்படி நகர்த்திட்டு வரத்துக்கு பாங்க. உங்களுடைய ராசி அதிபதி நீச்சத்தன்மையில இருக்கிறதுனால அதனுடைய பவர் குறைஞ்சிரும். அதிகமா கோதுமை தானியங்கள், பண்டங்கள் எடுத்துக்கிறதும் அதை தானம் கொடுக்கறதும் சூரிய நமஸ்காரமும் உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு சில நஷ்டங்கள் இல்லாம காப்பாத்தி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இதை பயன்படுத்திக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி டக்கு டக்கு டக்குன்னு விலகிட்டே போய் லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல போய் நின்றுடுவார். அது இல்லாத உங்க ராசிக்குள்ளார நீச்சத்தன்மையுள்ள சுக்கிர பகவானும் உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து நீச்சத்தன்மையுள்ள சூரிய பகவானும் தனஸ்தானத்திலே உட்கார்ந்துடுறாங்க. அப்ப கன்னிராசிக்கும் இந்த டைமிங்ல கொஞ்சம் பண விஷயத்துல பிரச்சனை, குடும்ப விஷயத்துல அந்நியர்கள் தலையீடுனால பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார வாக்குவாதங்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அதனால இதை வந்து கொஞ்சம் நிதானமா யோசிச்சு யாருக்கிட்டையுமே பழக்க வழக்கங்களோ பேச்சுவார்த்தைகளோ கவனமா இருக்கணும். புதிய விஷயங்கள்ல போயிட்டு ஏதாவது வந்து செய்ய போறேன், ஒரு வண்டி வாகனம் வாங்க போறேன், ஒரு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்க போறேன், ஏதாவது வந்து ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொடங்க போறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுமே வந்து அதிகாலையில சூரியனை நமஸ்காரம் பண்ணிக்கிறது நல்லதுதான். எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஜோதிட தர்மத்துல நீ பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா அவங்கள கும்பிட்டா அவங்களுடைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தவறா வந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்காதீங்க. அந்த டைமிங்ல அந்த மாசத்துல நம்மளுக்கு வந்து அந்த பவர் கிடைக்கிறதுக்காக கண்டிப்பா சூரியனுடைய நமஸ்காரம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ல தனஸ்தானத்துல நீச்ச சூரியன் உட்கார்ந்துருக்காரு. தின வருமானம், மாத வருமானம் தடைபடக்கூடிய சூழல் வரும். அதனால அதிகாலையில எந்திரிச்சு சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு உங்க வேலையை தொடங்குங்க.
உங்களுடைய தின வருமானங்கள் பிரச்சனை இல்லாம வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து கன்னிராசி அன்பர்களுக்கும் பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா ராசிக்குள்ளாரையும் நீஷத்துல சுக்கிர பகவான் வந்திருக்காரு. சுக்கிர பகவான்றதும் பணம் தான். ரெண்டு பேருமே நீஷத்தன்மையில இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பண விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்லையும் குறைச்சிக்கோங்க. ஓரளவுக்கு வந்து கடவுள் வழிபாடுகள், பெருமாள் வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். கன்னிராசி அப்படின்றதுனால பெருமாள் வழிபாடும் சூரிய நமஸ்காரமும் பண்ணிட்டு இந்த மாசத்தை கடந்து வர பாருங்க அப்படின்ற மாதிரி தான் கன்னிராசிக்கும் இருக்காங்க. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா வந்து அவருடைய ராசியாதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா 12ல நீசம் ஆயிட்டாரு. அதே மாதிரி பாதகாதிபதியா இருந்தாலும் நீசமான சூரியன் பாதகாதிபதி தான். அவர் வந்து ராசியிலே வேற உட்காந்துட்டார். அவர் ஏற்கனவே பாதகாதிபதி, அதுவும் நீசமாயிட்டு வந்து உங்க ராசியில உட்காந்துருக்காங்க. அப்ப வந்து இந்த டைமிங்ல ஒரு முதன்மை பண்புக்கான, தலைமை பண்புக்கான, ஒரு அதிகார பவருக்கான விஷயங்கள்ல ஏதாவது இப்ப வந்து ஒரு ஏற்பாடு பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏற்கனவே முதன்மை பண்புல இருந்தா கூட அது கொஞ்சம் வந்து லெவல் இறங்கக்கூடிய சூழல் வரும். அதை காப்பாத்திக்க பாருங்க. கணவன் மனைவி தேவையில்லாம பிரச்சனைகள் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாள் தான் உங்களுடைய ராசியில இருந்து 7ஆம் அதிபதி உட்கார்ந்துருப்பாரு. 20 தேதி பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துக்கும் வந்துருவாரு. இருந்தாலும் திருமண விஷயங்கள் தடைபடக்கூடிய சூழல், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் வச்சுக்கிறது, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை வர்றது, ஸ்கின் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வர்றது, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வரும். கொஞ்சம் துலாம் ராசி நேயர்களும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாத்துக்கோங்க. உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லா தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த 6ல வந்து சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், 10ல குரு பகவான் அமைப்பு உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலை சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஏதாவது லீடிங்ல கொண்டு போகலாம். சொத்து சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கரெக்ட் பண்ணிக்கலாம். திருமண விஷயங்கள்ல கொஞ்சம் தடையாகிறதோ, கணவன் மனைவி வாக்குவாதங்கள் வர்றதோ, உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை வர்றதோ வரும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் இதை வந்து பெருசுபடுத்திக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வந்தீங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரி நல்லாதான் இருக்கு. விருச்சக ராசி நேயர்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் போய்கிட்டே இருந்துச்சு. என்ன ஒரு ஆறுதல்னா, குரு பகவான் கடகத்துல இருந்து இந்த மாசம் உங்க ராசியை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அது இல்லாத வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் அதிபதியும் நீசத்தன்மையில வந்து உட்கார்ந்துடுறாரு. அப்ப தொழில டவுன் ஆகிறது, இந்த மாதிரி வேலை விஷயத்துல பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி எல்லா தொந்தரவுகள் இருந்தாலும் அந்த குரு பார்வை உங்களுக்கு வந்து அந்த விஷயங்களை வந்து பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை கொடுப்பாரு. பிரச்சனையை தராமலாம் நிறுத்த மாட்டாரு. பிரச்சனை வரும், அதை சமாளிக்கக்கூடிய அந்த சக்தியை, அது எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருந்தாலும் சரி, வேலை விஷயத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்க இந்த மாசத்துல அந்த குரு பார்வையின் பயனால பயன்படுத்தி கொஞ்சம் ரிலீஃப் ஆகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்தை பாருங்க. தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் மாமனார் மாமியா பெரியவங்க குழந்தைங்க யாருக்கா இருந்தாலும் கொஞ்சம் உடல் உபாதைகள் அப்படின்ற சூழ்நிலை இருக்கு. அதுவும் கூட உடல் உபாதைகளை கொடுத்து குரு பார்வையால கொஞ்சம் கிளியர் ஆகக்கூடிய சூழல் வரும். அதனால விருச்சக ராசி நேயர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்லதா பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இவ்வளவு நாளா தனுசு ராசிக்கு ராசியாதிபதி வந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தாரு மிதுனத்துல இருந்து. இப்ப பாத்தீங்கன்னா கடகத்துக்கு உச்சத்துல வந்திருக்காரு. உங்க ராசி அதிபதி உச்சத்திலேயே வந்திருக்காரு. உச்சத்துல வந்திருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா 8ல மறைஞ்சிருக்காரு. அது இல்லாத வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியும் பார்க்கல, ஆனா உங்க தனஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்ப உங்க ராசியை பார்க்கலைன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருந்தா கியூர் ஆகாது. ஆனா பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி உச்சத்துல போயிருக்கிறதுனால. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுடைய தந்தை ஸ்தானமான 9வது ஸ்தானத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானாதிபதி வந்து நீச்சமாயிடுறாரு. அப்ப தந்தைக்கான சூழ்நிலையில கொஞ்சம் உடல் ஆரோக்கிய பிரச்சனை, தந்தைக்கு ஆப்ரேஷன் வரையிலும் தொந்தரவு, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ரொம்ப ரொம்ப கவனமா தந்தையோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது தீர்வாகக்கூடிய சூழ்நிலைங்கிறது இப்ப வராது. அதை சார்ந்த விஷயங்களை இப்ப பேச வேண்டாம். மற்றபடி வந்து தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால வருமான விஷயம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் வந்தாலும் அதை கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய சூழல்ன்ற மாதிரி ஒரு 3 மாசம் கழிச்சுதான் உங்களுக்கு அது கிடைக்கும். மற்றபடி தொழில் விஷயமோ வேலை விஷயமோ இடமாற்றங்களோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எங்க வேணாலும் நீங்க போகலாம், செய்யலாம். அதுல எந்த தொந்தரவுகளும் இல்லை. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா குரு சூரியன் சேர்ந்தாங்கன்னா வந்து சிவராஜ யோகா அமைப்பு அப்படின்றது உண்டு. அவர் வந்து சூரிய பகவான் அவங்க நீச்சத்துல போயிட்டாங்கன்றதுனாலையும் உங்களுக்கு அவருடைய பவர் கிடைக்காதனால அதிகாலை சூரிய நமஸ்காரம் உங்களுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தனுசு ராசி நேயர்கள் சூரிய நமஸ்காரம் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கு. மகர ராசி இவ்வளவு நாளா வந்து ஏழரை சனியோட தாக்கம், மற்ற விஷயங்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், 2ல ராகு, 8ல கேது, 3ஆம் இடத்துல சனி பகவான், முயற்சியெல்லாம் தோல்வி அடையிறது, இந்த மாதிரி எல்லா சங்கடங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்ததுக்கு ஒரு 3 மாசம் ரிலீஃப் ஆயிட்டு இந்த ஐப்பசி மாசத்துல குரு வந்து உங்க ராசியை பார்க்க போறாரு. அப்ப இந்த குரு பார்வை உங்களுக்கு வந்து தடங்கல்கள், பிரச்சனைகள், எல்லா விஷயத்திலையும் ஒரு மனக்குழப்பங்கள் இருந்தது எல்லாமே நீங்கிட்டு இந்த மாசம் வந்து ஏதாவது செய்யக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். உங்க 8ஆம் அதிபதி நீசத்தன்மையில தான் இருக்காரு. 8ஆம் இடம் அப்படின்றது ஆயுள் சம்பந்தப்பட்ட மாதிரியான விஷயம். நம்ம அவரு நீசத்துல போயிட்டாரு, அதனால ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் சூப்பரா ஆயிடும்லாம் நினைக்காதீங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால 8ஆம் அதிபதியே நீசத்துக்கு போனதுனால இன்னமும் ஏதாவது உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் பெருசுபடுத்திக்காம அதை வந்து உடனே உடனே மருத்துவ செலவுகள் பண்ணி அதை சரி பண்ணிக்க தான் நீங்க பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவி கிட்ட வாக்குவாதம் வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க. குடும்ப விஷயத்துல அந்நியர் தலையீடு இருக்கக்கூடாது. 2ல ராகு இருக்கிறதுனால தேவையில்லாம வார்த்தைகள் நிதானமா பேசணும். மற்ற பொருளாதார விஷயங்கள்ல நீங்க சரி பண்ணிக்கலாம். உச்சகுரு உங்களுடைய பார்வையை பாக்குறதுனால. அதனால மகர ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடும் காவல் தெய்வ வழிபாடும் பண்ணிக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டு மற்ற பொருளாதார விஷயங்களை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு.
கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழரை சனியில ஜென்ம சனி, இப்ப வந்து ஜென்ம சனி முடிஞ்சிட்டு திருக்கணித ரீதியா ஜென்மத்தில ராகு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தாலும் குரு பார்வை இருக்கு அப்படின்ற ஒரு ஆறுதலாவது இருந்திருக்கும் இவ்வளவு நாளா உங்களுக்கு. இப்ப இந்த ஐப்பசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை உங்க ராசிக்கு இல்ல, கடகத்துக்கு போயிட்டாரு. அதனால ஒரு ராகு இருந்தாருனாவே ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு இனம் புரியாத கலவரம் இருந்துகிட்டே இருக்கும் மனசுக்குள்ள, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. குரு பார்வை நகர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பதட்டம் அதிகமாயிரும், பயம் அதிகமாயிரும். ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சா கூட இது சரி வருமா, இது ஆகுமா ஆகாதா, இது செஞ்சோம்னா சக்சஸ் இருக்கா அப்படின்ற ஒரு யோசனையும் இருந்துகிட்டே இருக்கும். தவறான யோசனைகள், தவறான விஷயங்கள்ல போயிட்டு பணத்தை செலவு பண்ணி மாட்டிக்கிறது, கடன் ஏற்படுத்தி வச்சுக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்துடும். ஏன்னா உங்க ராசிக்கு 6ல குரு வந்திருக்காரு. குரு சம்பந்தப்பட்ட விஷயம் 6ல இருக்காருங்கும் போது நல்ல விஷயத்துக்காக கடன் ஏற்படக்கூடிய சூழல் வந்துடும். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப வீடு கட்ட போறீங்க, இடத்த வாங்க போறீங்க, ஏதாவது ஒரு வண்டி வாகனம் போட போறீங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கு குரு வந்து கடன் ஏற்படுத்தக்கூடிய சூழல்ன்றது கொடுப்பாரு. ஆனா அதை பத்தின ஒரு பயம் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இப்ப வாங்கினா சரியா இருக்குமா, இந்த கடனை அடைச்சிருவோமா, இல்ல வந்து ஏதாவது வந்து பிரச்சனைகளை போய் சிக்கிருவோமா அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசனை வரும். தற்காலிகமா 3 மாசத்துக்கு இருப்பாரு. திரும்பவும் மிதுனத்துக்கு வரும்போது உங்க ராசியை பார்க்கும்போது ஒரு தைரியமும் ஒரு தெம்பும் வரும். அந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து அதை ரெக்கவர் பண்றதுக்கு வாய்ப்பு வரும். இருந்தாலும் அதிக முதலீடுகள்ன்ற விஷயத்துக்கு போயிடாதீங்க. பண விஷயத்துல யாருக்கிட்டையுமே வந்து கொடுக்கல் வாங்கல்ல அதிகம் வச்சுக்காதீங்க. குடும்ப விஷயத்திலேயே அந்நியர் தலையீடு வேண்டாம். யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்கறதுல நிதானமா கொடுங்க. ஏன்னா வந்து அந்த வாக்குனாலதான் பிரச்சனை வரும். அந்த வாக்கு தவறுறதுனால பிரச்சனைகள் வரும், நம்மளுடைய நாணயம் கெட்டு போயிடும். அதனால வாக்கு விஷயத்தையும் பார்த்து நிதானமா பேசுங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி கொஞ்சம் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். பொருளாதார விஷயங்கள்ல எதை வேணாலும் பண்ணுங்க. உங்களுக்கு குரு பார்வை அமைப்பு இல்லாதனால கொஞ்சம் மனக்கலக்கம், பயம் இருக்கும். உங்களுடைய காவல் தெய்வத்தையும், அதாவது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த காவல் தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு பண்ணி மற்ற செயல்களை தொடங்குங்க கும்பராசி அன்பர்கள். மீனம் ராசி. மீனம் ராசிக்கு 6ஆம் அதிபதியா சூரியன் வராரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா 8லயும் மறைஞ்சிடுறாரு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. 6ஆம் அதிபதி 8ல மறைஞ்சிட்டாரு, ஓகே தான். அதே மாதிரி ராசியை வந்து குரு பாக்குறாரு இந்த ஐப்பசி மாதத்துல. இப்ப வேற ஜென்மத்துல வேற சனி பகவான். இவ்வளவு நாளா ஜென்மத்திலே ராகு இருந்து கும்பத்துக்கு இப்ப எப்படி பதட்டம் இருக்கோ அது மாதிரி கடந்த வருஷங்கள்ல மீனம் பதட்டத்தோடயே இருந்திருப்பாங்க. பதட்டம், பயம், ஒரு விஷயத்துல செஞ்சா வந்து ஏதாவது மாட்டிக்குவோமோன்ற பிரச்சனை, திடீர்னு யாராவது ஏதாவது செஞ்சிருப்பாங்களான்ற மாதிரி தோன்றது, நல்லா இருந்த குடும்பத்துல பிரச்சனையோடய ஓடிட்டு இருக்கேன்ற மாதிரி யோசனை வந்தது. இது எல்லாமே வந்து தாண்டிட்டு இப்ப ஜென்மத்துல வந்து சனி பகவான் வந்திருக்காரு. ஜென்ம சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார விஷயத்த நல்லா கொடுப்பாரு, இடமாற்றங்களை கொடுப்பாரு. அப்ப வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் கொடுக்கறது, படிப்பு விஷயமா வெளியே போறது, தொழில் விஷயமா வெளியே போறது, வேலைக்காக வெளியில போறது, இந்த மாதிரி விஷயம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசியும் நீர் ராசியில இருந்து குரு பாக்குறாரு, உங்களோடதும் நீர் ராசி தான்.
அப்ப கடல் கடந்த பயணம் அப்படின்றது நல்லா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வீடு, வண்டி, வாகன யோக அமைப்பு அப்படின்றது நல்லா இருக்கும். புத்திரபாகியம் தாமதப்பட்டவங்களுக்கு குழந்தை பேரு அமைப்பு அப்படின்றதும் நல்லா இருக்கும். சூரிய பகவானுடைய நமஸ்காரம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதி 8ல வந்திருக்காரு. சங்கடமான சூழ்நிலைகள் பரவாயில்ல, அதெல்லாம் நீச்சத்துல போயிட்டாரு, மறைஞ்சும் போயிட்டாங்க, அது நல்லாதான் இருக்கும் அப்படின்ற யோசனையை கூட சூரிய நமஸ்காரம் பண்ணி அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. 7ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேரான இடத்துக்கு பிரச்சனை இல்லாம கணவன் மனைவி அந்யோன்யம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். நாள்பட்ட தொந்தரவுகள், கடனா இருந்தாலும் நோயா இருந்தாலும் பிரச்சனைகளா இருந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய தன்மைன்றது இந்த மாசம் குரு பார்வையினால வரும். கடல் ஸ்தலங்களுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்றதும், அதுவும் பர்டிகுலரா வந்து திருச்செந்தூர் முருகர் வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். அதனால திருச்செந்தூர் வழிபாடு பண்ணி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சரி பண்ணுங்க. வெளி பயணங்களுக்கு நல்லா இருக்கும், குழந்தை பேரு நல்லா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.